அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம குரூப் டூ குரூப் டூ ஏக்கான ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸ்ல மேக்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்க டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன். பொதுவா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் வரும் வராது அப்படிங்கிறத தாண்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி பிளஸ்க்கு மேல மார்க் இருந்தாவே கண்டிப்பா உங்களுக்கு ஃபைனல்ல நல்ல ஸ்கோர் வரும். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து எனக்கு மேக்ஸே வரவே வராது, எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாங்க கொடுக்குற தினம் தினம் கொடுக்குற இந்த அஞ்சு சம்ஸை இந்த செவன்டி ஃபைவ் டேஸ் பாத்தீங்க அப்படின்னாவே எல்லா டாபிக்ஸும் கவர் ஆயிரும், எல்லா டைப்ஸும் கவர் ஆயிரும். கண்டிப்பா இந்த மெத்தட்ஸை இந்த மாதிரி சம்ஸை தாண்டி சம்ஸ் வராது. சோ மேக்ஸிமம் இந்த சம்ஸ் பாருங்க. இதை பாத்தீங்க அப்படின்னாவே உங்களால டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி பிளஸ் போட முடியும். ஓகே, இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்க டாபிக் வந்து சிம்பிளிஃபிகேஷன். இன்னைக்கு அஞ்சு சம் நான் கொடுத்துருப்பேன். ஆல்ரெடி இதை நீங்க போட்டிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதுக்கான ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்க்கலாம். So first simplification. Simplification அப்படின்னா என்ன? சோ கொடுத்திருக்க சம்ம எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ அதுதான் சிம்பிளிஃபிகேஷன், கரெக்டா? சோ இங்க ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாம். சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு தான். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போர்ட் மாஸ். ஓகேவா? நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் போர்ட் மாஸ் அப்படின்னா என்னன்னு. ஃபர்ஸ்ட் என்னது பிராக்கெட், அடுத்து என்னது ஆஃப், அடுத்து division, fourth one multiplication, addition, அதுக்கப்புறம் சப்ராக்ஷன். இப்ப ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை இதுல இருக்க மெத்தட் படி தான் சால்வ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பிராக்கெட் எல்லாம் சால்வ் பண்ணணும், தென் ஆஃப் சால்வ் பண்ணணும், தென் அதுக்கப்புறம் டிவிஷன், மல்டிபிளிகேஷன், அடிஷன், சப்ராக்ஷன், இதை வச்சுதான் சால்வ் பண்ற மாதிரி இருக்கு. ஓகேவா? செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார்முலாஸ். ஆக்சுவலா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு மித் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா நிறைய ஃபார்முலாஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் எதுக்கெல்லாம் ஃபார்முலாஸ் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏபிஜிபிக்கு ஃபார்முலாஸ் படிக்கலாம், தென் மென்சுரேஷனுக்கு ஃபார்முலாஸ் படிக்கலாம், அதுக்கப்புறம் நார்மலான அல்ஜிப்ரிக் எக்ஸ்பிரஷன்ஸ், அல்ஜிப்ரிக் ஃபார்முலாஸ் படிச்சுதான் ஆகணும். இது மூணுக்கு ஃபார்முலாஸ் படிச்சீங்க அப்படின்னாவே மேக்ஸிமம் கவர் ஆயிரும். ஓகேவா? சோ இதுல நம்ம என்ன மாதிரியான ஃபார்முலாஸ் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான், ஸ்கூல்லயே படிச்சதான். A plus B the whole square, இதுக்கு ஃபார்முலா என்ன? A square plus B square plus two A B அப்படிங்கிறது. இதுவே A minus B the whole square, இதுக்கு என்னது? A square plus B square minus two A B. Okay, அடுத்து A square minus B square, இதுக்கு ஃபார்முலா என்ன? A plus B A minus B. Then அடுத்து A plus B the whole cube. இதுக்கு ஃபார்முலா என்ன? A cube plus B cube plus three A B A plus B. Then A minus B the whole cube, A cube minus B cube minus three A B A minus B. இது கூட இன்னும் ரெண்டு இருக்கும், A cube plus B cube, A cube minus B cube அப்படிங்கிற ஃபார்முலாஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஃபர்தரா போற போற கிளாஸ்ல வந்து நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு இந்த ஃபார்முலாஸ் மட்டும் நீங்க படிச்சுக்கங்க. தென் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ். இந்த ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் இந்த பவர் அதுக்கப்புறம் பேஸ் இதை ரெண்டும் வச்சுதான் நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். For example A power m into A power n. ஓகேவா? இந்த ஏ அப்படிங்கிறது என்ன? பேஸ், எம் என்னும் பவர். இப்படி ரெண்டு கொடுத்திருக்க ரெண்டு வேல்யூல பேஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்து பவர் டிஃபரெண்டா இருந்து மல்டிபிளிகேஷன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம பேஸ ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டு இங்க மல்டிபிளிகேஷன் அப்படிங்கிறங்காட்டி பவர் ரெண்டையும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆட் பண்ணணும். இதுவே அதே மாதிரி நடுவுல வந்து டிவிஷன் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பவர் அப்படியே எழுதி ரெண்டு பவரும் என்ன சாரி பேஸ் அப்படியே எழுதி பவர் ரெண்டையும் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைனஸ் பண்ணும். ஆக்சுவலா இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ரொம்ப நிறைய இருக்கு, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போகலாம். ஓகேவா? சோ இன்னைக்கு நம்ம தேவையானது இது மூணு தான். ஸோ சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போர்ட் மாஸ் ரூல் தெரிஞ்சிருக்கணும், முக்கியமான ஃபார்முலாஸ் தெரிஞ்சிருக்கணும், அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் தெரிஞ்சிருக்கணும். இது மூணு தெரிஞ்சாவே நம்மளால வந்து போட முடியும். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்த்த சம்ஸோட எக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் சம் என்னது? Root of zero point four bar அப்படிங்கிறது. ஓகே, அதுக்கான ஆன்சர் பார்க்கலாமா? First question zero point four bar. ஆக்சுவலா இந்த கொஸ்டினை பார்த்த உடனே நீங்க பண்ணக்கூடிய தப்ப பண்ண வேண்டாம் நான் சொல்றேன். என்னென்ன தப்பெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூட்டுக்குள்ள ஜீரோ பாயிண்ட் ஃபோர் இருக்கு, அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஆன்சர் எழுதும் போது ஜீரோ பாயிண்ட் டூன்னு எழுதிடக்கூடாது. சரி, மேல பார் இருக்கு, அதனால டூ டூ டூன்னு போயிடணும் எழுதக்கூடாது. இது மாதிரி தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபோரை நம்ம ஃபோர் பை டென்னு எழுதலாமான்னு கேட்டீங்கன்னா தப்பு. ஃபோர் பை டென்னு எழுதக்கூடாது. ஏன்னா ஃபோர் பை டென் அப்படிங்கறதோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோரா தான் இருக்கும். ஆனா நமக்கு இங்க இருக்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பார் அப்படிங்கிறது. சோ இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பார் அப்படிங்கறத எப்படி டினோட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா root of four by nine அப்படின்னு தான் டினோட் பண்ணணும். ஓகேவா? ஏன்னா ஃபோர் பை டென்னு போட்டா அது ஜீரோ பாயிண்ட் ஃபோரா போயிரும். ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பார்னு போ இருக்கும்போது நம்ம அதை ஃபோர் பை நைன் அப்படின்னு தான் எழுதணும். ஓகேவா? இந்த ஃபோர் பை நைனோட value zero point four bar. இப்போ இதுக்கு ரூட் எடுக்கும் போது நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ பை த்ரீ அப்படிங்கறதான் வரும். ஓகேவா? இதை இன்னும் ரொம்ப சிம்பிளா எப்படி போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க கரெக்டா? அந்த நாலு ஆப்ஷனை நீங்க டிவைட் பண்ணும் போதே உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபோர் ஃபோர்னு எது ஆன்சர் வருதோ அதுதான் இருக்கும். சோ நீங்க இப்படி போடணும் அப்படிங்கறது அவசியம் இல்ல. டைரக்டா உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ல எது எதோட டிவிஷன் வந்து உங்களுக்கு இந்த ஆன்சரா வருதோ அதான் ஆன்சர். அப்ப ஃபர்ஸ்ட் ஒனுக்கு என்ன? டூ பை த்ரீ தான் answer, first option. Okay, second question போவோமா?
Okay, second question. Second question என்ன? Root of thirty two plus root of forty eight divide by root of eight plus root twelve அப்படிங்கிறது. ஆக்சுவலா சிம்பிளிஃபிகேஷன் ஒரே மெத்தட்ல தான் போகணுமா, நான் போடுற மெத்தட்ல தான் போகணுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்களால எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ணி போட முடியும், உங்களுக்கு வேற என்ன மாதிரியான மெத்தட் செட் ஆகுது அப்படின்னு வந்து பாருங்க. ஓகேவா? சோ அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இங்க நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூட் எயிட் ரூட் டுவெல் ரெண்டுமே சின்ன நம்பர், மேல இருக்க நம்பரை பார்க்கணும். இது ரெண்டுமே கீழே இருக்க இதால டிவைட் ஆகும். சோ நான் மேல இருக்கிறத சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்க போறேன். சோ மேல இருக்கிறத நான் எப்படி சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூட் தேர்ட்டி டூவை எயிட் இன்டூ ஃபோர் அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். ஓகேவா? ரூட் ஃபார்ட்டி எயிட் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா டுவெல் இன்டூ ஃபோர்னு எழுதிக்கிறேன். கீழே இருக்க root eight plus root twelve நான் அப்படியே வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்து இங்க ஃபோர் இருக்கு இல்லையா, இங்கேயும் ஃபோர் இருக்கு, இங்கேயும் ஃபோர் இருக்கு. ரூட்டை விட்டு வெளியே வரும்போது அது என்னவா மாறிடும்? டூவா வந்து மாறிடும். ஓகேவா? சோ அது எப்படி எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா two root eight plus two root டுவெல்லா மாறிடும். Divide by root eight plus root twelve அப்படின்னு இருக்கும். இது ரெண்டுல இருந்தும் நான் என்ன என்ன பண்ணிக்க போறேன் அப்படின்னா டூவை காமனா எடுத்துக்க போறேன். So root eight plus root twelve divide by root eight plus root twelve அப்படின்னு இருக்கும். மேல இருக்க ரூட் எயிட் பிளஸ் ரூட் டுவெல்லையும் கீழே இருக்க ரூட் எயிட் பிளஸ் ரூட் டுவெல்லையும் கேன்சல் பண்ணிக்கிறேன். அப்படி கேன்சல் பண்ணிக்கும் போது எனக்கு ஆன்சர் என்னதான் இருக்கும்? டூ தான் இருக்கும். ஓகே, அப்ப அப்ப செகண்ட் ஒன்க்கு ஆன்சர் என்ன நமக்கு? டூ. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன் தான் ஆன்சர். ஓகேவா? ஆக்சுவலா இங்க உங்களுக்கு நான் ஒரு சம் கொடுக்குறேன். ஓகேவா? அது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. இதே மாதிரி சேம் மெத்தட்ல தான். ஓகேவா? ஓகே, சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா root twenty four plus root two one six divide by root ninety six. ஓகேவா? இதை சால்வ் பண்ணி ஆன்சர் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த third question. Okay, third question என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா four hundred and fifteen plus three sixty seven the whole square minus four one five minus three sixty seven the whole square. ஓகேவா? Minus four one five minus three sixty seven the whole square divide by four one five into three sixty seven. இங்க நமக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா a square minus b square. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கலாம்.
ஓகே, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இங்க என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம்? A square minus B square. இதுக்கான ஃபார்முலா தெரியும், A plus B into A minus B அப்படிங்கறதா இதோட ஃபார்முலா. ஆக்சுவலா இந்த சம்ல நம்ம என்ன தப்பு பண்ணுவோம் தெரியுமா? ஃபோர் ஒன் ஃபைவ், அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் ஏன்னு வச்சுப்போம், த்ரீ சிக்ஸ்டி செவனை பின்னு வச்சுப்போம். டைரக்டா நம்ம இது ரெண்டையும் இப்படி அப்ளை பண்ணிடுவோம். ஆனா அதுதான் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா நமக்கு இங்க ஏ அப்படிங்கறது என்னன்னு வச்சுக்கணும் தெரியுமா? இதுதான் A. Four one five plus three sixty seven அப்படிங்கறதான் A. Four one five minus three sixty seven அப்படிங்கறதா இங்க என்னது? பி. ஓகேவா? இது ஏ, இது பி. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபார்முலால மேல இருக்கிறத அப்ளை பண்ண போறோம். இது ஏ ஸ்கொயர், இது பி ஸ்கொயர்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம A plus B A minus B formula போட போறோம். So A value, A value என்ன? Four one five plus three sixty seven A value. இப்போ பி வேல்யூ என்ன? பிளஸ், இங்க பிளஸ் இருக்கு ஃபார்முலால, ஸோ இங்க பிளஸ் தான் போட போறோம். பிளஸ் ஃபோர் ஒன் ஃபைவ், இங்க இருக்க மைனஸ் அப்படியே தான் இருக்கும், த்ரீ சிக்ஸ் செவன். ஓகேவா? இது ஏ, இது வந்து ஏ பிளஸ் பி போட்டாச்சு. அடுத்து A minus B, A minus பில four one five minus sorry plus three sixty seven, இது ஏ வேல்யூ. பி வேல்யூ நமக்கு தெரியும் four one five minus three sixty seven. ஆனா இங்க என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. சோ இங்க வந்து என்ன இருக்கு அப்படின்னா மைனஸ் இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த மைனஸை உள்ள முன்னாடியே மல்டிபிள் பண்ணிடுறோம். So minus into four one five என்ன? Minus four one five. Already இங்க ஒரு மைனஸ் இருக்கு. அப்ப மைனஸ் இன்டூ மைனஸ் என்ன ஆயிரும்? பிளஸ்ஸா மாறிடும். அப்ப plus three six seven divide by கீழே இருக்க four one five into three six seven அப்படிங்கிறது. ஓகேவா? நமக்கே தெரியும் இங்க minus three sixty seven plus three sixty seven cancel ஆயிரும். அதுக்கப்புறம் four one five minus four one five cancel ஆயிரும். இப்ப இது ரெண்டையும் ஆட் பண்ணணும், இன்டூ இது ரெண்டையும் ஆட் பண்றதுக்கான வேல்யூ இருக்கு. ஓகேவா? சோ அது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது, அதாவது ஃபோர் ஒன் ஃபைவையும் ஃபோர் ஒன் ஃபைவ் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எயிட் த்ரீ ஜீரோ கிடைக்கும். இன்டூ த்ரீ சிக்ஸ் செவனையும் த்ரீ சிக்ஸ் செவனையும் ஆட் பண்ணும்போது செவன் த்ரீ ஃபோர் ஆன்சர் கிடைக்கும். தென் கீழே இருக்க four one five into three six seven. ஓகேவா? இதால இதை கேன்சல் பண்ணும்போது டூ, த்ரீ சிக்ஸ் செவனால செவன் த்ரீ ஃபோர் கேன்சல் பண்ணும்போது டூ. அப்ப டூ டூ சார் ஃபோரு. இதுக்கான ஆன்சர் என்ன? ஃபோரு. ஸோ தேர்ட் ஒனுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஏ ஆப்ஷன் ஃபோர். ஓகே, அடுத்த ரெண்டுமே ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான். ஃபோர்த் ஒனுக்கு நம்ம என்ன அப்ளை பண்ண போறோம்? Board mass. Fifth ஒனுக்கு போர்ட் மாஸ் தான் அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? சோ இந்த ரெண்டு சமயம் எப்படி போடுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, ஃபோர்த் ஒன் போலாமா? ஓகே, ஃபோர்த் ஒன் கொஸ்டின் என்ன? Four minus six minus ஓகே, இதுதான் நமக்கு சம். ஓகேவா? நீங்க போர்ட் மாஸ்ல பிஓடி எம்ஏஎஸ் தானே சொன்னீங்க, இங்க புதுசா என்னவோ பார் இருக்கே, இது எப்படி சால்வ் பண்றதுன்னா அதுவும் உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் பாரை சால்வ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் bracket, of, multiplication, division, addition, subtraction எல்லாமே. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த சம்ல பாரை தான் சால்வ் பண்ண போறோம். எந்த சம்மா இருந்தாலும் பார் இருந்தா பார் தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். ஓகேவா? இப்ப இந்த பார் சால்வ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வரும்? Four minus bracket of six minus bracket of twelve minus bracket of five minus four ஐயும் த்ரீ bracket இருக்கு. அப்போ ஃபோர் மைனஸ் த்ரீ வேல்யூ என்ன? ஒன்னு. அப்ப ஒன்னு. அடுத்து அடுத்து நம்ம எதை சால்வ் பண்ணணும்? இந்த பிராக்கெட்டை சால்வ் பண்ணணும். அதாவது ஃபைவ் மைனஸ் ஒன்னு இருக்குல்ல, இந்த பிராக்கெட்டை சால்வ் பண்ணணும். அப்ப six minus root of twelve minus solve பண்ணும்போது என்ன வரும்? ஃபோர் அப்படின்னு ஆன்சர் வரும். ஓகேவா? அடுத்து இது ரெண்டையும் அடுத்து சால்வ் பண்ணணும். Four minus six minus twelve four போச்சு அப்படின்னா வேல்யூ என்ன? எயிட். ஓகேவா? ஸோ இங்க வந்து நம்ம இங்க பிராக்கெட் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகேவா? அடுத்து ஃபோர் மைனஸ் இங்க ஆல்ரெடி சிக்ஸ் மைனஸ் எயிட்ல இருந்து சிக்ஸ் போச்சுன்னா டூ, சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் போச்சுன்னா minus two. So minus two answer என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன வரும்? சிக்ஸ் வரும். ஸோ அப்ப அது எத்தனாவது ஆப்ஷனா இருக்கு நமக்கு அங்க? தேர்ட் ஆப்ஷனா இருக்கு. ஓகே, அடுத்த சம். அடுத்த சம் என்னது? ஆக்சுவலா இந்த சம்ம பார்க்கும்போது இது வந்து மிக்ஸ்டு ஃபிராக்ஷன்ல வந்து இருக்கு. ஓகேவா? இதை வந்து இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷனுக்கு வந்து மாத்தணும். ஓகேவா? Okay, so fifth sum. Fifth sum என்ன? One one by two divide by four minus nine divide by thirteen one by two. So இது நமக்கே சால்வ் பண்ண தெரியும். ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணா one into two two plus one போடும்போது three by two divide by four by nine divide by thirteen into twenty six மேலே ஒரு ஒன் இருக்கு, so twenty seven. So twenty seven by two. இங்க வந்து ரெண்டு டிவிஷன் இருக்கு. நீங்க டிவிஷன் தான் சால்வ் பண்ணணும்னு சொன்னீங்க, இங்க ரெண்டு டிவிஷன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு டிவிஷனையும் வந்து நம்ம ஃபர்ஸ்டே சால்வ் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நாங்க இன்னும் சிம்பிளிஃபை பண்றதுக்கு நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவிஷனை மல்டிபிளிகேஷனா மாத்த போறேன். சோ டிவிஷனை மல்டிபிளிகேஷனா மாத்த போறேன் அப்படின்னா இந்த டிவிஷனுக்கு அப்புறம் இருக்க இந்த இதை வந்து நான் ரெசிப்ரோக்கல் பண்ணிக்கிறோம். இதுக்கு இந்த பக்கம் இருக்கு, இதை நான் ரெசிப்ரோக்கல் பண்ணிக்கிறோம். அப்ப three by two into nine by four into two by twenty seven. ஓகேவா? அப்படி வந்து போட போறேன். இப்ப நம்ம ஈஸியா கேன்சல் பண்ணிடலாம். என்ன பண்ணலாம்? டூவையும் டூவையும் கேன்சல் பண்ணலாம். இந்த நைனால இதை அடிக்கும் போது டுவெண்ட்டி செவன் அடிக்கும் போது த்ரீ, த்ரீயும் த்ரீயும் கேன்சல் ஆயிரும். நமக்கு மேல ஒன்னு இருக்கு, கீழே ஃபோர் இருக்கு. அப்ப ஆன்சர் ஒன் பை ஃபோர். ஓகேவா? சோ அப்ப ஃபிஃப்த் ஒனுக்கான ஆன்சர் என்ன? One by four.
C option. ஓகேவா? சோ இன்னைக்கான அஞ்சு கொஸ்டின் ரொம்பவே சிம்பிளா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தினமும் நாங்க கொடுக்குற அஞ்சு கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுங்க. இந்த செவன்டி ஃபைவ் டேஸ் நீங்க இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பா உங்களால டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி பிளஸ் வாங்க முடியும். தினமும் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இந்த செஷன், அதாவது டூ ரெண்டு மணிக்கு வந்து எப்பவும் லைவ் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். அது கூட ஃபார்முலா ட்ரிக்ஸ் எப்பவும் வந்து நாங்க சொல்லிட்டே இருப்போம். இதை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.